வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம ஒற்றெழுத்து மிகும் இடங்கள் எங்கெங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒற்றெழுத்து அப்படின்னா நீங்கள் நம்ம ஒரு இரண்டு வார்த்தைகள் நம்ம எழுதுகிறோம் அப்படிங்கிறப்ப அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மெய் எழுத்தை சேர்த்து எழுதுவோம். அதுக்கு தான் ஒற்றெழுத்து நம்ம சொல்லுவோம். அந்த ஒற்றெழுத்து எந்தெந்த எந்த வார்த்தைகளில் ஆரம்பித்தா நம்ம வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு ரெண்டு வார்த்தை வருது அப்படின்னா முதலில் ஒரு வார்த்தை வருது, அடுத்த வார்த்தை வந்து இந்த க ச ட த ப ர இந்த எழுத்துக்களில் அடுத்த வார்த்தை ஆரம்பித்து அதுக்கு முன்னாடி வார்த்தையில் ஒற்றெழுத்து வரணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. எங்கே வரணும் எங்கே வரக்கூடாதுங்கிறதுக்கு விதி இருக்குது. எங்கே வரணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்ப்போம். இந்த இதில் இந்த காணொலியில் பார்ப்போம். அடுத்த காணொலியில் எங்கே வராது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னொரு காணொலி நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்க ட ர இந்த ரெண்டு எழுத்துக்களில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வார்த்தையுமே வராது. தமிழில் வந்து எந்த வார்த்தைகளுமே ஆரம்பிக்காது. அதனால் இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். மீதி க ச த ப இந்த நாலு எழுத்துக்களில் மட்டும்தான் நம்ம வந்து கவனிக்கணும். அது எங்கெங்கே வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பதினாறு இலக்கண தமிழ் இலக்கணப்படி ஒரு பதினாறு விதிகள் இருக்குது. அதை வந்து நான் ஒரு ஏழு விதிகளாக சுருக்கி நான் உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அதில் கொஞ்சம் ரொம்ப விரிவாக இருக்குது. அதனால் சுருக்கி நான் உங்களுக்கு ஒரு ஏழு விதிகளுக்குள்ளே நான் சொல்லியிருக்கேன். அது முதல் விதியை பார்க்கலாம். ஓரெழுத்து சொற்களுக்கு பின்னால், அதாவது நீங்கள் ஒரு ஓரெழுத்து சொற்கள் அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து மெய்யெழுத்து ஒற்றி வரும். சரிங்களா? இது எங்கே எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இது வந்து தீ அப்படிங்கிறது ஓரெழுத்து ஓரெழுத்து, பிடித்தது அப்படிங்கிறது வந்து பி ஆரம்பிக்குது. அதான் அப்போ இதோட மெய்யெழுத்து இப், அப்போ தீ பிடித்தது அப்படின்னு தான் நம்ம எழுதணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ வந்து தை பொங்கல் அப்படின்னு வந்துச்சுன்னா தைப்பொங்கல் அப்படின்னு நம்ம படிக்கணும். அப்படி சரியா? அதே மாதிரி பூ பறித்தேன் அப்படின்னு வந்துச்சுன்னா பூங்கிறது ஒற்றை எழுத்து வார்த்தை. அப்போ பறித்தேன் அப்படிங்கிறப்ப பாவோட மெய்யெழுத்து இப், அப்போ பூ பறித்தேன் அப்படின்னு எழுதணும். சரிங்களா? அடுத்து வந்து அரை, பாதி, எட்டு, பத்து இந்த மாதிரி எண்களுக்கு முன்னால் பின்னால் வந்து ஒற்றெழுத்து வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அரை பக்கம், எட்டு கட்டுரைகள், பாதி பக்கம், பத்து பாட்டு அப்படிங்கிறப்ப அங்கே வந்து மெய்யெழுத்து மிகுந்து வரும். அதாவது எழுதணும், மெய்யெழுத்து சேர்த்து எழுதணும். சரிங்களா? அடுத்து தமிழ் மாதங்களின் பின்னால், தமிழ் மாதங்கள் வந்து நீங்கள் எழுதுறீங்கன்னா அதுக்கு பின்னாடியும் ஒற்றெழுத்து வந்து மிகுந்து வரும். அதாவது இப்போ பாருங்கன்னா தை அப்படிங்கிறது மாதம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருநாள் முடியுதுன்னா அங்கே வந்து என்ன வரணும், தீயோட மெய்யெழுத்து இங்கே வரணும், மிகுந்து வரணும். சரிங்களா? அடுத்து வந்து ஆடிக்காற்று, ஆடிக்காற்றுங்கிறது வந்து ஆடி மாதம், அதனுடைய இங்கே காற்றுன்னு முடியுது. அப்போ அதுக்கு முன்னாடி இதோட மெய்யெழுத்து இங்கே மிகுந்து வரணும், ஆடிக்காற்று. இல்லை நம்ம வந்து ஆடி பட்டம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ ஆடி பட்டம் அப்படின்னா அப்போ அதுக்கு முன்னாடி வந்து இப் மெய்யெழுத்தை வந்து நம்ம மிகுந்து வரணும். சரிங்களா? அடுத்து நான் மெய் விதி நாலு பாருங்க. அ ஆ இ உ ஏ என்று முடியும் ஓசைகளுக்கு பின்னால், இந்த ஓசைகளில் முடிகிற வார்த்தைகளுக்கு பின்னால் மெய்யெழுத்து வந்து ஒற்றி வரும். சரிங்களா? ஒய்யெழுத்து மிகுந்து வரும். இங்கே பாருங்க, அந்த கண்ணாடி, அந்த ஆளை வந்து அதனுடைய ஓசை வந்து எங்க அ அப்படின்னு முடியுது. அப்போ அந்த கண்ணாடி அப்படின்னு எழுதுறோம். ஆவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புறா கூடு, புறா கூடு அப்படிங்கிறப்ப நம்ம எழுதுறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈ, புளித்தோல் அப்படின்னு எழுதுறோம். இங்கே வந்து ஈ ஓசை முடியுது. இங்கே பார்த்தீங்கன்னா வாடி போனது, ஈ ஓசையில முடியுது. இங்கே பாருங்க, ஊற்றுக்கண், ஊ ஓசையில முடியுது. அப்போ வந்து இங்கே வந்து மெய்யெழுத்து மிகுந்து வருது. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே அதுக்கான இந்த மெய் உயிர்மெய் எழுத்துக்கான மெய்யெழுத்து மிகுந்து வரணும். சரிங்களா? அடுத்து இ இர் இல் எழுத்துக்களில் முதல் வார்த்தை முடிந்தால், அதாவது இந்த இ இர் இல் எழுத்துக்களில் அதனுடைய முதல் வார்த்தை வந்து முடிந்தால் அங்கே வந்து ஒற்றெழுத்து மிகுந்து வரணும். இங்கே பாருங்க, வாடி போனது, இங்கே வந்து மன்னிக்கணும், முடிந்தால், அதாவது வாய் கொழுப்பு இ அப்படிங்கிற எழுத்துல முடியுது. அப்போ என்ன ஆகுது, அங்கே வந்து ஒற்றெழுத்து மிகுந்து வரணும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊர்க்காரர், இர் வருது, ஊர் காரர் வருது. அப்போ மெய்யெழுத்து இங்கேயும் மிகுந்து வரணும். அடுத்து தமிழ் சொல் அப்படின்னா இச்சு அங்கே வந்து மிகுந்து வரணும். அதாவது இந்த சொல்லோட சோவோட உயிர்மெய் எழுத்து, மன்னிக்கணும், மெய்யெழுத்து இங்கே வரணும். சரிங்களா? அதுதான் இந்த விதி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட ர அப்படிங்கிற முடிகிற எழுத்துக்களுக்கு முன்ன, சொற்களுக்கு முன்னாடியும் பின்னாடி, சாரி அதுக்கு பின்னாடி ஒற்றெழுத்து மிகுந்து வரும். உதாரணத்துக்கு பாருங்க, சண்டை கோழி அப்படின்னாக்கா சண்டை கோழி. சரிங்களா? அதாவது ட இதுதான் வந்து டை, அதாவது ட அப்படின்னா டா அந்த டி டூ டே அந்த மாதிரி கூண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு கூண்டு கிளி அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன், கூண்டு கிளி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இக்கு மிகுந்து வரணும். சரிங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ர. சரிங்களா? அப்போ இங்கே ஆற்று தண்ணீர் அப்படின்னு வர்றப்போ நம்ம வந்து இங்கே வந்து மெய்யெழுத்து ஒற்ற மிகுந்து வரணும். ஒட் ஆற்று தண்ணீர் அப்படின்னு மிகுந்து வரணும். சரிங்களா? ஊர் பெயர்களுக்கு பின்னால் வந்து அதே மாதிரி ஒற்றெழுத்து மிகுந்து வரணும். இப்போ பாருங்க, திருச்சி புறநகர் அப்படின்னா திருச்சி புறநகர் அப்படின்னு எழு எழுதணும். சரிங்களா? அங்கே வந்து இப்போ வந்து மிகுந்து வரும் இங்கே. அடுத்து தஞ்சை தடம், அப் தஞ்சை தடம் இருக்குன்னா அங்கே வந்து இத்து இந்த மெய்யெழுத்து இங்கே வந்து மிகுந்து வரணும். சரிங்களா? தஞ்சை தடம்.
ம், சென்னை பேருந்து. இப்போ சென்னை போட்டு பேருந்து அப்படின்னு வந்தால் சென்னை பேருந்து அப்படின்னு தான் நீங்கள் எழுதணும். சரிங்களா? இந்த காணொளி முக்கியமான காணொளி. உங்களுக்கு புரியலன்னா திரும்ப பாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான காணொளி. இது நிறைய நம்ம தவறு எல்லாரும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அவ்வளோ பேருமே தவறுகள் பண்ணுவோம். இந்த காணொலியை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு புரியலன்னா திரும்ப பாருங்கள், பாருங்கள், பார்த்து புரிஞ்சுக்குங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.